உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது. உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது.
போதகர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்க உட்கார்ந்து திட்டம் போடுறாங்க. நீங்க உட்கார்ந்து இல்ல, அழுது கதறி புரண்டாலும் தேவன் உங்களை எதற்காக அழைத்தாரோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சில நேரங்களில உங்களை அறியாம உங்க குடும்பங்களுக்குள்ள ஒரு காரியம் நடக்கும். உங்களை அறியாம நடக்கும். அது உங்க வாயிலிருந்து எளிதில் பேசிடுவீங்க, எளிதில் பேச இந்த நம்பிக்கை இல்லாத வார்த்தைகள் அதெல்லாம் மாற்றுங்க. இந்த இந்த மாதம், இந்த ஜனவரி மாதம் முடிந்து அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தீர்மானமாயிடுங்க. நீங்களும் நெகட்டிவ் பேசாதீங்க, மற்றவர்களையும் பேச வைக்காதீங்க. ஒரு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஊழியக்காரரை குறித்து ஒரு இடத்துல பேசுனாங்கன்னா அந்த இடத்துல நீங்களும் கூட நின்று பாயிண்ட் எடுத்து கொடுக்காதீங்க. ஏன்னா ரெண்டும் சேர்ந்து நீங்கள் போகிற இடம் எங்கன்னு உங்களுக்கு தெரியும். பாயிண்ட் எடுத்து கொடுக்காதீங்க, அவரையும் பேச விடாதீங்க. இது ரெண்டும் நடக்கலைங்க. நான் சொன்னா அவன் எங்கெங்க கேட்பான், அப்போ நீ அங்கே இருக்காத. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிடணும்? சத்தம் இல்லாமல் கிளம்பிடணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படி பேசணும்னு பயங்கர சந்தோஷம். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், பதினஞ்சு வருஷமா போதிச்சுட்டு இருக்கிறேன். கர்த்தருடைய ஊழியர்களின் மேல யோசிக்காம கை வைக்காதீங்க. தேவ ஊழியர்களின் மேல அறிவில்லாமல் அவசரப்பட்டு கை வைக்காதீங்க. ஏன்னு சொன்னா அவர்கள் நீதிமான்கள் விழுந்தாலும் எழும்புவார்கள், அவர்கள் அழுதாலும் கதறினாலும் அவர் திரும்ப இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் என்ன செய்வாராம்? அந்த ஊழியக்காரன் அப்படியே தூக்கி எடுத்து திரும்ப கர்த்தர் பயன்படுத்துவார். புரியுது? அதுக்காக எல்லாரும் வாங்க வரிசையா விழுந்து திரும்ப எழும்புவோம், அதில் மினிஸ்ட்ரி, அதில் நம்முடைய பாயிண்ட் என்னன்னா, ஒரு மனிதனுடைய பலகீனத்தை குறித்து, ஒரு மனிதனுடைய விழுகையை குறித்து திரும்ப திரும்ப பேசுகிறோம், திரும்ப திரும்ப பேசுகிறோம். நல்லா யோசிங்க, நல்லா யோசிங்க. உங்க குடும்பத்தில் உள்ள ஒரு நபரை குறித்து, நம்ம குடும்பத்துக்குள்ள சொல்லுவாங்க தெரியுமா, என் வீட்டில் உள்ள யாரையாவது பேசுன அப்ப இருக்கு பாரும்பாங்க. வீட்டில் உள்ள யாரையும் பேசுனா தாங்க முடியாது. ஆனா ஊழியக்காரர்களை பத்தி நீங்க என்ன செய்வீங்க? சமூக வலைத்தளங்களில் என்ன வேணா பேசுவீங்க. உடனே நீங்க நீங்க சொல்லுவீங்க தெரியுமா, பிரதர் நாங்க எல்லாம் அப்படி பேசுறது இல்லை. போட்டவன் கூட ஒரு நாள் தான் அப்டேட் பண்ணான்.
எப்படி ஒரு ஊழியரை குறித்து, ஒரு ஊழியத்தை குறித்து, ஒரு ஸ்தாபனத்தை குறித்து கர்த்தருடைய மகிமையான காரியங்களை பரியாசம் பண்ணி ஆ, யூடியூப் அப்படிப்பட்டதில் சமூக வலைத்தளத்தில் போஸ்ட் பண்ணான் பாருங்க, அவன் ஒரு நாள் தான் பாவம் செஞ்சான். ஆனால் அப்பப்போ அதை போய் பார்த்து திரும்ப திரும்ப கேட்டு லைக்கு ஷேர் கமெண்ட் கொடுத்த உங்க ஒவ்வொருவர் மேலையும் அந்த பாவ அக்னி வரும். அந்த தண்டனைக்கு நீங்க தப்பவே முடியாது. ஃபார்வர்ட் பண்றேன் ஃபார்வர்ட் பண்றேன்னு எல்லாருக்கும் ஃபார்வர்டு, எல்லாருக்கும் ஃபார்வர்டு. என்னுடைய மொபைல் எடுத்து பார்த்தாச்சுன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரக்கணக்கில் இதை ஃபார்வர்ட் பண்றது யாருன்னு நினைக்கிறீங்க? ஊழியக்காரர். இதை ஃபார்வர்ட் பண்றது யாரு? ஊழியக்காரிகள். இதை ஃபார்வர்ட் பண்றது யாரு? சபை விசுவாசிகள். எங்க யாராவது ஒரு நபர், ஐயா ஒரு ஊழியக்காரனை பார்த்து என் கண்ணில் பட்டுடுச்சியா, முழங்கால் போட்டு அழுதேன், அந்த அந்த தேவ மனுஷனுக்காக நான் அழுதேன், அந்த தேவ மனுஷனுக்காக நான் திறப்புல நின்ன ஐயா, திரும்ப அந்த மனுஷனை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தணும்னு எத்தனை பேர் நீங்க நிக்கிறீங்க இங்க? நம்பிக்கையின் வாசல், நான் இயேசுவின் நாமத்தினால தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், இந்த மூன்று மாதத்துக்குள்ள விழுந்து போன அலங்கங்களை கர்த்தர் திரும்ப கட்டுவார். இந்த மூன்று மாதத்திற்குள்ள, மார்ச் மாசத்துக்குள்ள எந்தெந்த ஊழியக்காரர்கள் விழுந்து போனார்கள் என்று சொல்லி இந்த சமூக வலைத்தளங்கள் எழுதுகிறதோ, எந்தெந்த ஊழியக்காரர்கள் விழுந்து கிடக்கிறார்கள், பாவத்தில் விழுந்து போனார்கள் என்று சொல்லி இந்த சமுதாயம் பார்த்து கொண்டிருக்கிறதோ, அல்லது உங்களுடைய லைக்குக்காக, ஷேருக்காக, கமெண்டுக்காக நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, அவர்கள் எல்லாரையும் கர்த்தர் திரும்ப கட்டி எழுப்புவார். நம்பிக்கையின் வாசல்களை கர்த்தர் திறப்பார் இயேசுவின் நாமத்தினால. எல்லாரும் ஒரு விஷயம் சொல்லுங்களேன், கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, உங்க சொல்லுங்க, உங்க கண்ணு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஊழியக்காரர்களையும் கொண்டு வாங்க. எல்லா ஊழியர், ஏன்னா தேவ ஊழியர்களுடைய வாழ்வில் ஒரு எழுப்புதல் உண்டாகும் பொழுது அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு எழுப்புதல் வரும், அவர்களின் நிமித்தம் அந்த சபைக்குள்ள ஒரு எழுப்புதல் வரும். சபைக்குள்ள ஒரு எழுப்புதல் வந்தா அந்த பட்டணம், அந்த ஊரு ஒரு பெரிய எழுப்புதலுக்கு நேராய் மாறும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாரும் சொல்லுங்களேன், வீடுகளை உட்கார்ந்து ஹெவன் டிவி மூலமா இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க இப்பொழுது இப்பொழுது இந்த திருவொற்றியூர் Y M C A Thiruvottiyur வளாகத்தில் இருந்து, இந்த பரலோக ஜெப மையத்தில் இருந்து நம்ம எல்லாரும் ஒரு மனமாய் நின்று தேவ ஊழியர்களுக்காக ஜெபிக்கலாம். விழுந்து கிடக்கக்கூடிய, பாவத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய, அல்லது சொன்னா பெயர் புகழுக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய, அல்லது வசனத்துக்கு ஒத்து வராத சத்தியங்களை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய, மேடைகளில பரிசுத்த ஸ்தலத்தில் பலிபீடத்தில் நின்று சினிமா பாட்டுகளை துணிகரமாய் பாடக்கூடிய எல்லா தேவ மனிதர்களுக்காக, தேவ பிள்ளைகளுக்காக, கர்த்தருடைய ஊழியர்களுக்காக தயவு செய்து இப்ப ஜெபிங்க, ஜெபிங்க. அம்மா, உங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வருது பாத்தீங்களா? அதுதான் எழுப்புதல். ஜெபிங்க. நீங்க ஜெபிக்க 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 கர்த்தர் அவர்களை திரும்ப பலமாய் கட்டுவார், எடுப்பித்து கட்டுவார். திரும்ப அந்த அலங்கங்களை கர்த்தர் எடுப்பித்து கட்டும் பொழுது அவர்கள் முன்பு இருந்ததை விட பல மடங்கு கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்பார்கள் இயேசுவின் நாமத்தினால. இந்த முதல் மூன்று மாதத்திற்குள்ளதாக, மார்ச் மாதத்திற்குள்ளதாக கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புத அடையாளங்களை உங்கள் சொந்த கண்கள் காணும்படியாய் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நான் யோசித்து கொண்டே இருப்பேன், நான் யோசிச்சு கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, எப்படியாவது ஒரு நம்பிக்கையின் வாசல்கள் திறக்கணும்ப்பா, எங்க குடும்பங்களுக்குள்ள திறக்கணும். இன்றைக்கு இன்னைக்கு நிறைய குடும்பங்களுக்கு நீங்க இருக்கிறீங்க இல்லையா? எத்தனை பேர் நாங்க கவனிங்க என்னைய, எத்தனை பேர் பொய் சொல்லக்கூடாது, வயசெல்லாம் இதுக்கு ஒரு கதை கணக்கு கிடையாது. என்னோட மனைவிக்கு நான் I love you சொன்னேன்னு சொல்றவங்க இங்க எத்தனை பேர் இருக்கீங்க? நமட்டு சிரிப்பு மறைச்சு வச்செல்லாம் சிரிக்க வேண்டாம், ஓப்பனாக கேட்குறேன். எத்தனை பேர் உங்க மனைவிக்கு, மனைவிக்கு மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மனை ஏமா இது என்ன சிரிப்பு? உங்க மனைவிக்கு I love you சொன்னேன்னு சொன்னவங்க யாரு? கை தூக்க வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குதுல்ல? I love like you எத்தனை பேர் சொன்னீங்க? I like you, நான் உன்னை விரும்புகிறேன், உன் சாப்பாடு சூப்பராக இருக்கு. அது சாப்பிட முடியாமல் இருக்கலாம், அது சாப்பிட முடியாமல் இருக்கலாம். ஏன்னா இந்த பஞ்சாயத்து தனி பஞ்சாயத்து, அதை நம்ம பிறகு பேசுவோம். நல்லா கவனிங்க, நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குன்னு எத்தனை பேர் சொன்னீங்க? ஆனால் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இதை யார் சமைச்சா, ரொம்ப நல்லா வந்திருக்கே, இந்த மெனு சூப்பராக இருக்கே, அப்ரிஷியேட் பண்ணுறோம், அது என்னது டிப்ஸ் கொடுக்குறோம், என்னென்ன பண்ணுறோம். என்னைக்காவது உங்கள்கிட்ட இருந்து பத்து காசு டிப்ஸ் கொடுத்துருவீங்க? நீங்கள் கொடுத்துருவீங்க உங்கள் மனைவிக்கு. அதில் வேற ஒரு டயலாக் சொல்லுவாங்க, இந்த ரசத்தை வைத்தவளுக்கு தங்கத்தில் சொல்லுங்க, ஆமாம் தங்கத்தில் ஒரு வளையலே கொடுக்கலாம். திடீர்னு பார்ப்பாங்க, இது வச்சது ஒய்ஃபு, கேன்சல், ப்ராஜெக்ட் கேன்சல். ஐயா காலையிலே உட்காந்து காலையிலே உட்காந்து அஞ்சு மணிக்கே எழும்பியிருந்து ஊரில் உள்ள எல்லாருக்கும் praise Lord sister, praise Lord brother, praise Lord அண்ணே வசனம் அனுப்பி எல்லாம் சொன்ன நீங்கள் பக்கத்தில் உங்களை வாழ்நாள் முழுதும் சகித்த அந்த விழா எலும்பை பார்த்து ஒரு I love you சொல்லக்கூடாதா? இன்னைக்காவது போய் சொல்லுங்க, வீட்டில் சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம். நல்லா இதை கவனிங்க ஐயா. உங்க குடும்பத்திற்கு உங்க குடும்பத்திற்கு உங்களுடைய கணவன் ஒருவேளை, உங்க குடும்பத்திற்கு உங்களுடைய மனைவி ஒருவேளை பிரயோஜனம் இல்லாத ஒரு பாத்திரமா இருக்கலாம், படிப்பில் குறைந்த ஒரு மகனாக இருக்கலாம், அல்லன்னு சொன்னா அழகில் ஒன்றுமில்லாத ஒரு மகளாக இருக்கலாம், அல்லன்னு சொன்னா வருமானத்துக்கு என்ன சொல்லுவாங்க, சம்பாதிக்கிறதுக்கு வழியே இல்லாத ஒரு மனுஷனா இருக்கலாம். ஆனால் அந்த மனுஷன் தாங்க உங்க குடும்பத்துக்கு ஆதாரம். உங்க வீட்டுடைய லைசன்ஸு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அது என்ன ஓட்டர் லைசன்ஸு, உங்களுக்கு இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏடிஎம் கார்டு, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டு, இது ஒன்றும் இருக்காது. ஒரு நாள் இதெல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க, இது எல்லாம் செயல்படாம போகும். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல, எங்கேயோ ஒரு ஊருக்குள்ள, எங்கேயோ ஒரு கிராமத்துல, எங்கேயோ ஒரு பட்டணத்துல யாருக்கும் தெரியாம, முகவரி தெரியாம கிடந்த உங்களுக்கு, உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்து, உன்னுடைய அழுக்கா இருந்த வாழ்க்கைய, இல்லைன்னா அழுக்கான அந்த முகத்தை அழகா மாற்றுறதுக்கு தேவன் பயன்படுத்தின ஒரு நல்ல டூல், நல்ல கருவி தான் உன் கணவன். அந்த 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 இடத்துல தேவன் உங்களை ஒரு ஆண்மகன் என்று காட்டுவதற்கு கர்த்தரால் பயன்படுத்தப்படுவது தான் அந்த விலா எலும்பு. அப்ப அப்படிப்பட்ட அந்த குடும்பங்களில் இந்த நாள் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால நிறைஞ்ச மனசோட சொல்லுகிறேன், அந்த நம்பிக்கையின் வாசல்களை கர்த்தர் இந்த ஜனவரி மாதத்துல திறப்பார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. என்னோட திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம், அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல இந்த ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது.
அடுத்த வசனம்.
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி
கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று
கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே
நாங்கள் நிச்சயித்து கொண்டு உடனே மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக
மக்கெதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயத்தனம் பண்ணி துரோவாவில் துரோவாவில் கப்பலேறி
பிரயத்தம் பண்ணி துரோயாவிலே கப்பல் ஏறி சமுத்திரக்கனியா தீவுக்கு
சமோத்திராக்கே தீவுக்கும் மறுநாளிலே நெயாப்போலி பட்டணத்துக்கும் நேராய் ஓடி.
மறுநாளிலே நேப்போலி பட்ட நேராய் ஓடி அங்கிருந்து மக்கெதோனியாவிலிருந்து தேசத்துக்கு நாடுகளில் ஒன்றுக்கு தலைமையானதும் குடியேறனும் பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கி இருந்தோம்.
அடுத்த வசனம். ஆ ஆ ரோமர் குடியேறினதுமான பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கியிருந்தார். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. அதாவது இது ஒரு அருமையான ஒரு சத்தியம். நம்பிக்கையின் வாசல்கள் இந்த நாட்களிலே உங்கள் வாழ்விலே திறப்பதற்கு உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். கவனிங்க, உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் தரிசனம். ஊழியத்துக்கு ரொம்ப முக்கியம் தரிசனம். குடும்பங்களுக்கு ரொம்ப முக்கியம் தரிசனம். நல்லா கவனிங்க. இங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒரு தரிசனம். ஒரு கணவன் மனைவி இணைவது ஒரு தரிசனம். அப்போ அந்த தரிசனத்துக்கு, அப்ப தரிசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்றாரு, அதுக்கு கீழ்ப்படிவணும். சகோதரர்கள் டிவியில் பார்க்குறீங்க, வீட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. உங்க நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில், நான் வேணா ஒரு வெள்ளை பேப்பர் உங்கள் கையில் கொடுக்குறேன். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு குடும்பத் தலைவர், ஒரு குடும்ப தலைவனாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் சாதித்த சாதனைகளை ஒரு பேப்பரில் எழுதுங்க. மனைவியோடு சேர்ந்து நின்று சாதித்த சாதனைகள் ரெண்டு பேப்பரில் எழுதுங்க. அதில் இந்த குழந்தை பெற்றதெல்லாம் சொல்லக்கூடாது, என்ன அது பெரிய சாதனைன்னு சொல்லக்கூடாது. அது கர்த்தர் பரத்திலிருந்து அந்த ஈவு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கக்கூடிய ஆமா, ஏன்னா எத்தனையோ லட்சக்கணக்கான பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறாங்க. குழந்தை கிடைக்கலையா, கர்ப்பத்தில் கனி தங்கல, கர்ப்பம் தங்கலை, கரு தங்கலைன்னு சொல்லி அழுது கதறி கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதுக்காகவே விதைப்பின் பலனுக்காக ஜெபம்னு சொல்லிட்டு ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். யாருனே தெரியாது, ஜெபித்து கொண்டே இருப்போம். நூறு நூற்றி பதினெட்டு பேருக்கு பேர் இருந்துச்சு. இப்போ பார்த்தா ஜன தொண்ணூற்றி நாலில் வந்து நிற்கிது. அந்த நம்பர் குறைஞ்சிட்டு இருக்குது. அப்போ அநேகருக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்து கொண்டு இருக்கிறார். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. அப்போ உங்கள் கையில் அப்படி ஒரு பேப்பரை நான் கொடுத்தேன்னா நீங்கள் நல்லா எழுதி பாருங்க. நான் பொய் சொல்லலை, பரிசுத்தாவில நிறைஞ்சு சொல்கிறேன். இது வந்து ப்ராக்டிக்கல் லைஃப். சகோதரர்கள் வேணா ரகசியமாக உட்காந்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி பாருங்க. நீங்கள் தனியாக நின்று சாதிச்சதில் உள்ள சாதனையில் முதல் சாதனை கடன், ரெண்டாவது சாதனை வீண் சண்டை, மூணாவது சாதனை அடுத்தவங்கள்ட்ட ஜுவல்ஸு அது இது வாங்கி கடன் வைக்கக்கூடிய சாதனை, நாலாவது சாதனை இதிலிருந்து மறக்கிறதுக்கு விட முடியாத சில பழக்க வழக்கத்தில் மாட்டிக்கொண்டது. இதுதான் உங்கள் சாதனை. உடனே நாங்கெல்லாம் அப்படி இல்லை பிரதர், நீங்கள் அப்படி இல்லை. அவன் குடிச்சிட்டு தப்பு பண்ணுறாங்க, நீங்கள் குடிக்காம என்ன செய்றீங்க? உள்ள வச்சு உள்ள வச்சு புழுமி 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 எழுபத்தெட்டு வயசு எண்பத்தி ரெண்டு வயசு வாழ வேண்டிய நீங்கள் ஐம்பது வயசுல பொட்டுன்னு போயிடுறீங்க. கர்த்தர் உங்களோடு இடைபடுகிறார். அது உங்க குடும்பம், உங்களை நம்பி வந்த ஒரு பெண் இல்லைன்னா உங்க கையில பிடிச்சு கொடுத்தாச்சு, அது உங்க குடும்பம். நீங்க தான் அவர்களை எடுத்து நடத்தணும், நீங்க தான் திட்டம் போடணும். அந்த குடும்பத்தை அழகாக நடத்துவதற்கு நீங்க என்ன செய்யணும்? அந்த தரிசனத்தை உருவாக்கணும். இங்க சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனத்தை பாருங்க. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, அவர்கள் அந்த ராத்திரியில பவுலுக்கு ஒரு தரிசனம். இது என்னது? மக்கதோனியா நாட்டை சேர்ந்தவன் எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்கன்னு அவர் கேட்டாராம். கேட்ட உடனே இவர் எங்க போயாச்சு? உடனே அங்க போயாச்சு. அங்க போய் வசனம் சொல்லுகிறது, மக்கதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றிற்கு தலைமையானதும் ரோமர் குடியேறினதுமான பிலிப்பி பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்தில் சில நாள் தங்கி இருந்தோம். பதினேழாவது வசனம்.
அப்பொழுது தியத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய
அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய
லீத்தியாள் என்னும் பெயருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள்.
ஆ கேட்டுக்கொண்டிருந்தால்
பவுல் செய்தவைகளை கவனிக்கும்படி கர்த்தர்
ஆ பவுல் கவனிங்க, பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி
கவனி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தார். அப்போ இந்த நம்பிக்கையின் வாசலை யார் தான் திறக்க முடியும் சொல்லுங்க? யார் தான் திறக்கணும்? கர்த்தர் தான் திறக்கணும். அவர் நினைச்சா அடைச்சு வச்சிருவார். சபைகளையே அடைச்சிட்டாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க. சபைகளையே அடைச்சு வச்சுட்டார் இல்லையா? அப்ப அவர் நினைச்சா எல்லாம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய காரியங்கள் உங்க வியாபாரத்துல திட்டம் போட்டு வச்சிருந்தீங்க. அந்த அந்த திட்டங்கள் உங்க பிசினஸ்ல நீங்க போட்ட சில திட்டங்கள் நடக்கல. உடனே நீங்க உடைஞ்சு போயிட்டீங்க. ஐயோ ஆண்டவர் எனக்கு அதை கொடுக்கலையே. இல்லை, அந்த வாசல்கள், ஏன்னா அது உங்களுக்கு நிறைவேற முடியாத அளவுக்கு நீங்கள் சில காரியங்களில நம்பிக்கை அற்றிருந்தீர்கள்.
உங்கள்கிட்ட அந்த நம்பிக்கை இல்லை, உங்கள்கிட்ட அந்த நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருந்தால் அந்த வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுத்திருப்பார். போன வருஷம் ஒரு சில விஷயங்கள் தடைபட்டு கிடக்குது இல்லையா? ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது எனக்கு நடக்கும் நம்பி இருந்தேன், நடக்கலை. ஒரே வார்த்தை, உங்களுக்குள்ள நம்பிக்கை அற்று போயிட்டீங்க, விசுவாசத்துல குறைஞ்சு போயிட்டீங்க, குறைஞ்சு போயிட்டீங்க. நீங்க அழகாக திட்டமிட்டீங்க, நூறு ஆத்துமாக்களை சபைக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று ஒரு தரிசனத்தை உருவாக்குனீங்க. ஆனா மூணு மாசம் கழிஞ்சு உங்களுக்கு அது என்ன ஆயிற்று? மறந்து போய்விட்டது. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? நமக்கே மறந்து போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜனவரி மாசம் ஒவ்வொருத்தரும் பொருத்தனை எடுத்துமே தீர்மானம் எடுத்தோம், இதை செய்வோம், அதை செய்வோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம். நான் நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் தீர்மானம் எடுப்பேன். எப்படி கவனிங்க, நான் எல்லா வருஷமும் ஜனவரி மாதம் எடுப்பேன். ஆவிக்குரிய தீர்மானங்கள், ஆண்டவரோடு உள்ள தீர்மானங்கள், இதெல்லாம் தாண்டி எனக்கு பர்சனலாட்டு நான் தீர்மானம் எடுப்பேன். எப்படியாவது இந்த வருஷம் பத்து கிலோ குறைக்கணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அது நடக்காதுன்னு தெரிஞ்சு நான் எடுப்பேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் இந்த காரியத்தை செய்வேன், நான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வேன், வேதத்தை முழுமையாய் முடிப்பேன். ஒரு அம்மா சொன்னாங்க, என்ன தீர்மானம் எடுத்தீங்க? பரிசுத்த வேதத்தை இந்த வருஷம் நான் முடிச்சிருவேன். அப்புறம் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. வருஷ கடைசியில் போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, தொடங்கினேன் பிரதர், சும்மா அவன் இவனை பத்தான் அவனை பத்தான்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை, அதனால் விட்டுட்டேன்னு. சரி, அப்புறம் என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் நான் ச கொஞ்சம் அப்படியே இந்த சங்கீதம் பக்கம் போனேன். சங்கீதம் பக்கத்தில் போன பிறகு பார்த்தாச்சுன்னா சும்மா ஒரே வசனம் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்படி அப்புறம் நீதிமொழிகளில் போனால் அது பாதி வசனமும் ஏதோ என் வீட்டில் உள்ள பிரச்சனையை பேசுறது மாதிரி ரொம்ப கடுப்பாயிடுச்சு. சரி, அப்போ என்னதான் பண்ணீங்க? சரி, நீ அடுத்த வருஷம் ஜனவரியில் ஒரு நல்ல தீர்மானத்தை எடுக்கலாம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நம்பிக்கையின் வாசல்கள் திறக்க வேண்டும் என்று ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே என்னுடைய நம்பிக்கை, உங்களுக்குள்ள என்ன நம்பிக்கை இருக்கு, உங்களுக்குள்ள என்ன நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை நீங்க இப்ப ஆண்டவர்கிட்ட சொல்ல போறீங்க. அதுக்குன்னு சொல்லி நீங்க அழுது கதறி எல்லாம் சொல்ல வேண்டாம். உங்க நம்பிக்கை, ஆண்டவரே என்னுடைய குடும்பத்துக்குள்ள இந்த வருஷம் இந்த மாற்றம் நடக்கும், என் வீட்டுக்குள்ள இந்த மாற்றம் நடக்கும், எங்க ஊழியத்தில் இந்த மாற்றம் நடக்கும். நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க, இந்த Y M C A இந்த இடத்துக்குள்ள நான் வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, ஆண்டவர் நிறைய மாற்றங்களை ஊழியத்தில் தந்திருக்கிறார். எனக்கு ரொம்ப கஷ்டம், வளசரவாக்கத்தில் இங்கே வாரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ஒரு தடவை மெட்ரோவில் வருவேன், ஒரு வாட்டி டாக்ஸியில் போவேன். எதுக்காக அப்படின்னா, டாக்ஸியில் போகிறது என்னுடைய கம்ஃபர்ட்டுக்காக இல்லை, எனக்கு எல்லாமே ரொம்ப எளிது வந்து மெட்ரோ. ஆனால் இந்த இந்த டாக்ஸியில் போகிற அந்த நேரம், ஏன்னா ரிட்டர்ன் நான் போகும் பொழுது இங்கேருந்து திருவொற்றியூர் Y M C A பக்கத்துலேருந்து ஒரு டாக்ஸி எடுக்கிறேன்னு வைங்களேன், மினிமம் ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
இந்த ஒன்றரை மணி நேரம் என்னுடைய எல்லா ஃபோன் கால்கள் எல்லா வேலைகளையும் என்ன செஞ்சிடலாம், உட்காந்து கிளியராக முடிச்சிடலாம், பேசுறவங்கள்ட்ட பேசலாம். ஒரு நாள் இப்படி வண்டியில் போயிட்டு இருக்கும் பொழுது நான் எனக்கு ஜெபக்குறிப்பு போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த ஜெபக்குறிப்புகளுக்கு ஆடியோ செய்தி போடுவேன், சிலர்கிட்ட நேரடியாக பேசுவேன். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல போகும்போது அந்த அந்த சகோதரன் வண்டியை நிப்பாட்டிட்டார். அவர் வண்டியில் நிறைய அவருடைய நம்பிக்கை, அவருடைய பாதுகாப்பு, அவங்க வண்டியை பாதுகாக்கிறதுக்குரிய நிறைய நம்பிக்கைகள் எல்லாம் தொங்கிட்டே இருந்துச்சு. வண்டியை பார்த்தேன், ஐயோ இது வேறையா, இப்போ இது பிரச்சனையாயிருமோ அப்படின்னு நினச்சி நான் நான் அவரை கவனிக்கவே இல்லை. அந்த அந்த மனுஷன் அப்படியே இறங்குனார். இறங்கி போனார். அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு வந்தார். போகும்போது அவர்கிட்ட சில அடையாளங்கள் இருந்துச்சு. நேராக கீழே போனார். அவரே தண்ணி வச்சு அவரே முகமெல்லாம் கழுகிட்டு, நான் நினச்ச ஒரு உறக்கம் வந்துருச்சுன்னு பார்த்தா இல்லை, போகும்போது இருந்த அடையாளங்கள் ஒன்றும் அப்பொழுது இல்லை. திரும்ப உள்ளே வந்து உட்கார்ந்தாரு. உட்காந்துட்டு நான் திரும்ப அவர் நான் கவனிக்கலை. சரி அவர் யூரின் போயிட்டு வந்திருப்பாரு நினச்சி நான் பாட்டு என் பாட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நான் ஃபோன் பேசிகிட்டே இருக்கிறேன், ஆடியோ போட்டுகிட்டே இருக்கேன், ஆஃபீஸ்லேருந்து கால் வருது, எல்லாத்தையும் பேசி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு அந்த சகோதரன் சொல்லலாம், ஐயா நீங்கள் பாஸ்டரா? நான் சொன்னேன், பாஸ்டர் இல்லையா, கர்த்தர் என்னை பூஸ்டராக பயன்படுத்துகிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். நான் பாஸ்டர் இல்லை, நான் பூஸ்டர். நீங்கள் நீங்கள் வந்து என்னை ஒரு சபைக்கு அழைச்சா நான் ஒரு பாஸ்டராக என்னை ஆண்டவர் பயன்படுத்த மாட்டார். அந்த சபையை திரும்ப கட்டி எழுப்பக்கூடிய ஒரு பூஸ்டராக பயன்படுத்துகிறாரு அப்படின்னு தான் நான் என்னை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஸோ நான் அந்த சகோதரனை நான் வந்து பூஸ்ட் ஐயா பூஸ்டர்னா உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணுறதுக்கு ஆண்டவர் என்னைய ஒரு கருவியாக வச்சிருக்காருன்னு. அந்த மனுஷன் உடனே சொல்கிறாரு, ஐயா எட்டு வருஷமாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் சொன்னார். அந்த ஹாஸ்பிட்டல் போனேன், இங்கே போனேன், அங்கே போனேன், அந்த கோயில் போனேன், இங்கே போனேன், எல்லாத்தையும் சொன்னார். சொல்லிட்டு கேட்டார், இப்போ நீங்கள் ஜெபம் பண்ணி ஒவ்வொருத்தருக்கா ஆடியோ அனுப்புறீங்க இல்லையா, இதை போல் நான் உங்களுக்கு ஒரு நம்பர் தர்றேன், அந்த நம்பர்லேயும் ஒன்று என்ன செய்யுங்க ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஐயா ஏதாவது ஒரு நம்பரை தந்து நான் ஜெபம் பண்ணி அனுப்பி திரும்ப என் மேலே அடுத்த ஒரு பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்னு. இல்லையா, என் மனைவிதாய்யா, என் மனைவிக்கு நீங்கள் சொல்கிற இந்த இயேசு மேலே நம்பிக்கை இருக்குது, இந்த இயேசு அற்புதம் செய்வார் நம்பிக்கை இருக்கு ஐயா. ஆனால் என்னுடைய சமுதாயத்தில் நாங்கள் இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பிலிருந்து நான் என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. ஆனால் எனக்கு நல்லா தெரியும் ஐயா, இந்த இயேசு மேலே நம்பிக்கை வச்சா காரியம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை உண்டுயா. ஆனால் ஆனால் கேளுங்க, இது வரைக்கும் எனக்கு யாரும் சொல்லலை. ராமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நம்பிக்கையின் வாசல்களை கர்த்தர் திறக்க போறார். சகோதரிகள் கவனிங்க, இதுவரைக்கும் நீங்க செய்த ஊழியம் அல்ல, இனி உங்க ஊழியத்தினுடைய வாசல்கள் வித்தியாசமா இருக்கும். இது வரைக்கும் நீங்க செய்யாத ஊழியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்க இருதயத்துக்குள்ள அந்த நம்பிக்கையை கொண்டு வரணும். ஆண்டவரே என் வாசலை திறந்து கொடுங்கப்பா, என்னுடைய நம்பிக்கை இது இருக்கு, எனக்கு இந்த காரியத்துல நம்பி இருக்கு, எனக்கு வாசலை திறந்து தாங்கன்னு ஜெபிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் எழும்பலாம். நிச்சயத்தை நீங்கள் பத்தாவது வசனத்தை மட்டும் படிச்சிருங்கம்மா வேகமாய்.
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது
அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி
அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று
கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று
நாங்கள் நிச்சயித்து கொண்டு.
போதும், நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு. சகோதரிகள் கவனிங்க, கவனிங்க, ஜெபிக்க போறோம், ஜெபிக்க போறோம், எல்லாரும் எழும்புங்க.
நீங்கள் உங்களுக்கான தரிசனத்தை நிச்சயிக்கணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் வாசல்கள் இன்றைக்கு திறக்க போகிறது. ஒருவேளை ஊழியம் செய்கிறீர்களா, அல்லது உங்க குடும்பத்துக்கு ஒரு காரியம் இருக்குதா, முதலாவது நீங்கள் உங்கள் தரிசனத்துக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு சரியான ஒரு நம்பிக்கையை உருவாக்குங்க. ஒரு சரியான நிச்சயத்தை கொண்டு வாங்க. எல்லாரும் கண்களை மூடுவோமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்தவரே, பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாளிலேயும் கூட நம்பிக்கையின் வாசல்களை குறித்து நாங்கள் பேசிக்கொண்ட இந்த காரியங்களில எங்கள் குடும்பத்துக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையின் வாசலை என் ஆண்டவர் திறந்து தந்து இந்த மூன்று மாதத்திற்குள்ளதாக கர்த்தாவே எங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு அற்புத அடையாளத்தை நீர் தரப்போகிறதற்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் ஒரு விசை மனம் இறங்குங்க. இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இன்னமும் எங்களை நடத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. ஒரே ஒரு விசை, ஒரே ஒரு விசை சொல்லுவோமா? எல்லாரும் கண்களை மூடுங்களேன், எல்லாரும் கண்களை மூடுங்களேன். சகோதரி, உன்னுடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். உனக்குள்ள ஒரு நம்பிக்கை உண்டாகணும். சங்க தங்கச்சி, உனக்குள்ள ஒரு நம்பிக்கை வரணும். உனக்குள்ள ஒரு நம்பிக்கை வரணும். நான் எங்க போனாலும், எந்த இடத்துக்கு போனாலும் ஆண்டவர் எனக்கு ஒரு தயவை தருவார். அவர் என்னுடைய கிரியைகளை நான் முடிக்கிற வரைக்கும் என்னை விட்டு விலகவும் மாட்டார், என்னை கைவிடவும் மாட்டார். அன்பு மகளே, உன் மேல கர்த்தருடைய கரம், உன் மேல கர்த்தருடைய கரம் பட்டு கொண்டிருக்கிறது. உன்னை யாரும் தொட முடியாது, உன்னுடைய மனசை யாரும் மாற்ற முடியாது. நீ எடுத்த அந்த தீர்மானம், நீ எடுத்த அந்த தரிசனம், நீ நிச்சயித்த அந்த தரிசனத்தில் நீ பலப்படு. அருமையான சகோதரி, அருமையான சகோதரி, உன் குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தேவை, அது ஒரு பெரிய பண தேவை. நீ திட்டமிடுற பல காரியங்களை செய்யலாம், பல பிசினஸ் பண்ணலாம். இதுல இருக்கிறத விட்டுட்டு இன்னொரு லைன்ல மாறலாம்னு சொல்லி காத்திருந்த நாட்கள் வருடங்களாக இருக்கலாம். இயேசுவின் நாமத்தினால இந்த மூன்று மாதத்துக்குள்ளதாக உன்னுடைய சிந்தனையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் தர விரும்புகிறார். உன்னுடைய வாழ்வில ஒரு மாற்றத்தை தர கர்த்தர் விரும்புகிறார். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன்னுடைய நம்பிக்கையின் வாசல்கள் இந்த மாதத்துக்குள்ள திறக்கும்படியாக உனக்காக ஒரு தரிசனத்தை நிச்சயித்துக்கொள். உனக்காக ஒரு தரிசனத்தை நிச்சயித்துக்கொள். உன் நம்பிக்கை வீண் போகாது. இதுவரைக்கும் நடத்தினவர் இன்னமும் உன்னை நடத்துவார். ஒரு மரத்துக்கு நம்பிக்கை உண்டு, ஒரு மரத்துக்கு நம்பிக்கை உண்டு. கீழே விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு மரம் அதற்கென்று ஒரு நம்பிக்கையை வைத்திருக்கிறது. அந்த நம்பிக்கை என்ன தெரியுமா? எப்படி ஆகிலும் எங்கிருந்தாகிலும் தண்ணீர் கிடைக்கும், எங்கிருந்தாவது சத்து கிடைக்கும், சூரிய வெளிச்சம் என்னை நோக்கி படும், நான் திரும்பவும் எழும்புவேன், நான் திரும்பவும் துளிர்ப்பேன், நான் திரும்பவும் வளருவேன் என்று சொல்லி, ஒருவேளை ஊழியத்தின் பாதையில, குடும்பத்தின் பாதையில, பொருளாதாரத்தின் பாதையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய உள்ளான அனுபவத்தில விழுந்து கிடக்கிறீர்களோ, பாவத்தில விழுந்து கிடக்கிறீர்களோ, சில சாபங்கள் உங்களை தொடருகிறதோ, என் அன்பு தேவ பிள்ளைகளே, வீடுகளில் உட்கார்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், ஒரே ஒரு விசை, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை திறக்கிறப்பா, என் இருதயத்துக்குள்ள வாங்க ஆண்டவரே. ஏசப்பா, என் வாசலை தட்டி தட்டி, என்னுடைய இருதய வாசலை தட்டி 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 நிக்கிறீங்களப்பா, உள்ள வாங்கப்பான்னு சொல்லி உன்னுடைய இருதய கதவை திறந்து கொடுக்கும் பொழுது நான் சொல்லும் இயேசு உன் வாழ்க்கைக்குள் வருவார். நம்பிக்கையின் வாசல்களை திறப்பார். இதுவரை கண்டிராத அற்புத அடையாளங்களை உன் வாழ்க்கையில செய்வார். நீர் எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்திலேயும் கூட வீண் செலவுகளினால, வீண் அலைச்சல்களினால இருதயம் துவண்டு போய் உடைந்து போய் என் வாழ்க்கையில இத்தனை வருட காலம் நான் அனுபவித்த துன்பங்கள் ஏராளம் ஏராளம், எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா என்று சொல்லி நம்பிக்கையோடு நிற்கக்கூடிய என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, கர்த்தர் உன்னோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நீர் வடித்த கண்ணீர்கள் போதும், நீ வடித்த கண்ணீர்கள் போதும். உன் நம்பிக்கையின் வாசல்களை திறந்து உனக்கென்று ஒரு புதிய வாசலை கர்த்தர் திறக்கப் போகிறார். அந்த புதிய வாசல் திறக்கும் பொழுது அதுல பிரவேசிப்பதற்கு உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள மனம் திரும்புதல், உன் தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய ரட்சிப்பு, உனக்காக தேவன் வைத்திருக்கக்கூடிய அபிஷேகம், உனக்காக தேவன் வைத்திருக்கக்கூடிய கிருபை வரங்களை பெற்றுக்கொள்ள உன் வாய்களை விரிவாய் தர, உன் வாய்களை விரிவாய் தர, அதை நான் நிரப்புவேன், அதை நான் நிரப்புவேன் இயேசுவின் நாமத்தினால. அப்படிப்பட்ட கிருபை வரங்களை கர்த்தர் எங்கள் சகோதரிகளுக்குள்ள, எங்கள் சகோதரர்களுக்குள்ள, எங்கள் சபைகளுக்குள்ள, எங்கள் குடும்பங்களுக்குள்ள கர்த்தர் நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் நன்றி, கிருபைக்காய் நன்றி, கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்திலையும் கூட தேவ ஊழியர்கள் சங்கமத்திற்காக எங்களுடைய அன்பின் அழைப்பை ஏற்று வந்த எங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் தந்து ஜெபிக்கிற ஆண்டவரே. வாய்ப்புகள் கிடைக்காமல், வழிகள் திறக்காமல், சில வாய்ப்புகளை பயன்படுத்த முடியாதபடிக்கு பொருளாதார நெருக்கடியினால, சில மனிதர்களுடைய பேச்சினால உடைக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு எழும்ப முடியாமல் தவிக்கக்கூடிய எங்கள் ஊழியக்கார சகோதரர்களுக்காக, எங்க ஊழியக்காரி சகோதரிகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்க பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான வாசலை, ஒரு நம்பிக்கையின் வாசலை இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு நீர் திறந்து வைத்திருப்பதற்காக நன்றி. இதுவரை இல்லாத புதிய மாற்றங்களை, இதுவரை கண்டிராத புதிய வாசல்களை, இதுவரை இல்லாத புதிய ஊழிய வாய்ப்புகளை கர்த்தர் இந்த பிள்ளைகளின் மேல வைத்திருப்பதற்காக நன்றி. நீர் அப்படி செய்த கிருபைக்காக நன்றி. துதி, கனம், மகிமை எல்லாவற்றையும் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே.
Praise God.
கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் சமாதானமும் சந்தோஷம் ஐக்கியம் பராமரிப்பு பாதுகாப்பு வழிநடத்தல் நம் அனைவரோடும் விசேஷமாய் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். Praise God.
ஆமென், ஆமென். நீங்களும் இந்த தரிசன நிறைவேறுதலில் உங்களை ஒரு பங்காளராய் இணைத்துக் கொள்வதற்கும் இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் பிரதர் பி மேத்யூ, நூற்றி ஐம்பத்தி மூன்று பார் இருபது, water tank road, Nagercoil six two nine double zero one என்ற முகவரியில தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தொலைபேசி எண்கள் nine seven double eight double zero double zero four eight என்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த எண்ணில் ஜிபே வசதி உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.